ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ஷாப்புக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா டி நகரில் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற பாண்டியன் ஸ்டோர்ஸ்க்கு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா தேர்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு யூஸ் பண்ணுற சமையல் பாத்திர கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் தீபாவளிக்கு வந்து நியூ அரைவல் கலெக்ஷன்ஸ் தான். தீபாவளிக்காக நிறைய பேர் வீட்டில் புது புது பாத்திர கலெக்ஷன்ஸ்லாம் வாங்குவீங்க. இந்த தீபாவளிக்காக பாண்டியன் ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ அது என்னென்னு தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நான் காமிக்க போகிற கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன ஃபேமிலிலேருந்து நல்ல பெரிய ஃபேமிலியில் இருக்கவங்க குக் பண்ணுற அளவுக்கு பாத்திர சைஸ் தான். பாத்திரத்தோட குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அலுமினிய கலெக்ஷன்ஸ் தான். இதெல்லாம் குழம்பு செய்கிற மாதிரி பாத்திரம் தான். சின்னதுலேருந்து நல்லா பெருசு வரைக்குமே வச்சுருக்காங்க சைஸ் வரையும். ப்ரைஸுமே ஒன்று ஒன்றுக்கு தனித்தனியாக மென்ஷன் பண்ணியே வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கால் லிட்டர் பால் காசுற அளவுக்கு அந்த மாதிரி பாத்திர அலுமினிய கலெக்ஷன்ஸ் தான். ரொம்ப க்யூட்டான சின்ன சின்ன பாத்திர கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. இதில் பார்த்திங்கன்னா எந்த ஒரு டேமேஜுமே இல்லை. எல்லாமே இப்போ வந்து இறங்கின ப்ராடக்ட் தான். இதெல்லாம் பார்த்திங்கன்னா பால் காசுற மாதிரி பாத்திரம், இல்லைன்னா நம்ம டீ போடுற மாதிரி பாத்திரம் தான். கடாய் க சைஸ் பார்த்திங்கன்னா சின்னதுலேருந்து பெருசு வரைக்குமே வச்சுருக்காங்க. கடாயோட குவாலிட்டியுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது. நல்லா வெயிட்டாகவே இருந்தது. இதுவும் பார்த்திங்கன்னா நல்ல வெயிட்டான கடாய் தான். இதில் நம்ம வந்துட்டு குக் பண்ணும்போது எதுவுமே அடி பிடிக்காது. இது பார்த்திங்கன்னா பிரியாணி செய்கிற பாட் தான். வித் லிட்டோடையே வந்துடும். இதில் வந்துட்டு சைஸஸ் வாரியாக வச்சுருக்காங்க. இது ப்ரைஸ் பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் கிட்டே வரும். இது பார்த்திங்கன்னா குழம்பு செய்கிற மாதிரி பாத்திரம் தான். சின்னதுலேருந்து பெருசு வரைக்குமே இருக்குது. இது மட்டும் இல்லாமல் அலுமினிய சத்தமும் வச்சுருக்காங்க. அதுவுமே சின்னதுலேருந்து பெருசு வரைக்குமே இருக்குது. இட்லி குண்டாலாம் பார்த்திங்கன்னா சின்னதுலேருந்து பெருசு வரைக்குமே வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா பத்து குழி இருக்கிற வரைக்குமே இட்லி பிளேட்டு. இதோட ரேட் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபா. அலுமினிய பாத்திரம் தான் இது. ஆனால் இதோட குவாலிட்டிலாம் பார்த்திங்கன்னா சூப்பராகவே இருந்தது. நல்லா வெயிட்டாகவே இருந்தது. இது பார்த்திங்கன்னா எட்டு குழி வரை இட்லி பிளேட் தான். இதெல்லாம் பார்த்திங்கன்னா சாதம் வடிக்கிற மாதிரி பாத்திரம் தான். இதுக்கு செட்டாகவே மூடியே வந்துடுது. ஆனால் அது செட்டாக மூடி வர்றது பார்த்திங்கன்னா தனித்தனியாக இருந்தது. அதுக்கெலாம் தனி ப்ரைஸ் தான். சின்ன ஃபேமிலிலேருந்து நல்லா பெரிய ஃபேமிலி சமைக்கிற வரைக்குமே பாத்திர கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சத்தல் தான். இதெல்லாம் பார்த்திங்கன்னா பிரியாணி செய்கிற பாட் தான். ரெண்டு கிலோ, மூணு கிலோ, நாலு கிலோ, அஞ்சு கிலோ வரைக்குமே இருக்குது. நல்ல அகலமாகவே இருக்குது. நல்ல வெயிட்டாகவும் இருக்குது. அதை நம்ம குக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு அடி பிடிக்காது. நம்மளுக்கு வதக்கிறதுக்கும் கிண்டுறதுக்குமே ஈஸியாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா கடாய் சின்னதுலேருந்து பெருசு வரைக்குமே சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா சில்வர்லேயே வர குழி பணியாரம் தான். இது வந்து மொத்தம் பன்னெண்டு குழி இருக்குது. அதோட ரேட் பார்த்திங்கன்னா நானூற்றி பதினஞ்சு ரூபாய். இன்னொன்று இருக்குது, அது வந்து ஆறு குழி இருக்குது. பித்தளை பாத்திரம் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நிறையவே வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பூஜை ரூமுக்கு யூஸ் பண்ணுற திங்ஸுமே இங்கே நிறைய இருந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பூஜை ரூமில் யூஸ் பண்ணுற தட்டு தான். இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான பிளேட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பித்தளை கலெக்ஷன்ஸ் தான். அதிலே பார்த்தீங்கன்னா அவங்க ரேட் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. சப்போஸ் எதுலையாவது ரேட் இல்லைன்னா நீங்கள் அங்கே இருக்கவங்கள கேட்டிங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க. கொஞ்சம் ப்ராடக்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கிச்சனுக்கு யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் இருந்தது. இதோட குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது. நிறைய யூனிக்கான க்யூட்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. இது தீபாவளி ஃபெஸ்டிவல் டைம்லலாம் நிறையா பேர் நியூ திங்ஸ் வாங்கணும்னு நினைப்பீங்க. ஸோ அதுக்கு பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும் பாண்டியன் ஸ்டோர்ஸ். ஏன்னா நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க தேர்ட் ஃப்ளோரில் தான் வச்சுருக்காங்க. இதில் முக்கால்வாசி ஐட்டம் பார்த்தீங்கன்னா பூஜை ரூமுக்கு யூஸ் பண்ணுற திங்ஸ் தான் இருந்தது. இந்த பித்தளையிலே பார்த்தீங்கன்னா அஞ்சரை பெட்டி வச்சுருந்தாங்க. ரொம்ப க்யூட்டாகவே இருந்தது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நாலஞ்சு சைஸஸ் வச்சுருந்தாங்க. சின்னது, கொஞ்சம் மீடியம், கொஞ்சம் பெருசு, ஸோ அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குங்குமம் போட்டு வைக்கிறது தான் பூஜை ரூமில். இதுதான் நான் சொன்ன அஞ்சரை பெட்டி. இதில் வந்துட்டு சின்னது இது, இதுக்கு அடுத்த சைஸுமே இருக்குது. பித்தளையில் பார்த்தீங்கன்னா ஊதுபத்தி வைக்கிற ஸ்டாண்டு. இது பார்த்தீங்கன்னா க்யூட்டான குங்கும சிமிலி. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு ரூபாய் கிட்ட வருது. இந்த ஊதுபத்தி வைக்கிறதுலே பார்த்தீங்கன்னா நிறையா டிஃப்ரெண்ட்டான மாடலில் வச்சுருக்காங்க. உங்களுக்கும் இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பாண்டியன் ஸ்டோரை ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா இதெல்லாம் இப்போ வந்த ப்ராடக்ட் கலெக்ஷன்ஸ் தான். இந்த டம்ளர் பார்த்தீங்கன்னா ஃபில்டர் காஃபி குடிப்போம்ல, ஸோ அதோட டம்ளர் தான். இதோட செட்டாகவே இருந்தது. ஆனால் ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்குமே தனித்தனியாக தான் இருந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாமி ரூமில் வச்சு விளக்கு ஏற்றுவாங்க. ஸோ அந்த விளக்கு ஏற்றுறது தான். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய சைஸஸ் இருந்தது. சின்னதுலேருந்து நல்லா பெருசு வரைக்குமே வச்சுருந்தாங்க. அந்த மணி அடிக்கிறது அதுவுமே இருந்தது. அந்த சூலம் காட்டுவாங்க அது இருந்தது. அதுக்கப்புறம் சாமி ரூமில் கதவுல தொங்க விடுவாங்க அந்த சின்னதாக மணி மாதிரி, அதுவுமே இருந்தது. இந்த மாதிரி விளக்கு போடுறது எல்லாமே இருந்தது. இந்த குத்து விளக்கு பார்த்தீங்கன்னா சின்னதுலேருந்து கொஞ்சம் மீடியம் சைஸ் வரைக்குமே வச்சுருந்தாங்க.
தக தகன் மின்னுது பார்த்தீங்களா சில்வர் கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே இப்போ வந்த நியூ ப்ராடக்ட் கலெக்ஷன்ஸ் தான். நல்ல பெரிய சில்வர் குடம். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய சைஸஸ் வாரியாக வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அரிசி போட்டு வைப்பாங்க, அந்த மாதிரி ட்ரம் தான். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சீர் கொடுப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி கலெக்ஷன்ஸுமே இங்கே இருந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சில்வரில் வர பானை தான். இதுலேயுமே நிறைய சைஸ் கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு ரேட் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. சின்ன சின்ன குடமுமே இவங்கக்கிட்ட அவைலபிளாக இருந்தது. இந்த சின்ன குடத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபாய் கிட்ட வருது. ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருந்தது. இந்த சில்வரோட குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது. எந்த ஒரு ப்ராடக்ட்டுமே டேமேஜ் இல்லை, நல்லா வெயிட்டாகவே இருந்தது. இதெல்லாம் நம்ம சாதம் வடிக்கிற மாதிரி பாத்திரம். சாப்பிட்ற தட்டு கலெக்ஷன்ஸே பார்த்தீங்கன்னா நிறையவே வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பேசன் வச்சுருந்தாங்க, தாம்பூல தட்டு இருந்தது, டிஃபன் பாக்ஸ் கலெக்ஷன்ஸுமே வச்சுருந்தாங்க. நிறைய மாடல்ஸ்லேயுமே இருந்தது. இது பாருங்கள், இட்லி குண்டா தான் சில்வரில் இருக்குது. அதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபாய் கிட்ட வருது. இந்த மாதிரி பேசன் பார்த்தீங்கன்னா சின்னதுலேருந்து பெருசு வரைக்குமே வச்சுருந்தாங்க. வீடியோவில் பார்த்தாலே தெரியும் அடுக்கடுக்காக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தாம்பூல தட்டு தான். சில்வர்லேயே தாம்பூல தட்டு பார்த்தீங்கன்னா சின்னதுலேருந்து பெருசு வரைக்குமே வச்சுருந்தாங்க. சில்வரோட குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த மாதிரி கிண்ணம்லாம் வச்சுருந்தாங்க, செட் செட்டாகவே வச்சுருந்தாங்க. அது அதுக்கு தனித்தனி ப்ரைஸ் கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி சின்னதுலேருந்து நல்லா பெரிய கிண்ணம் வரைக்குமே இருந்தது. நான் சொன்ன டிஃபன் பாக்ஸ் கலெக்ஷன்ஸ் இது தான். நல்லா பெரிய டிஃபன் பாக்ஸாகவே இருந்தது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி எட்டு ரூபாய் கிட்ட வருது. குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காகவே இருந்தது.
இது பார்த்திங்கன்னா ஆயில் ஊற்றி வைக்கிற ஜக்கு தான். இந்த பாட் பார்த்திங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நம்ம சாதம் அப்படியே வச்சு டேரெக்டாக அப்படியே வச்சுக்கலாம். அப்படிலாம் நூடுல்ஸ்லாம் நம்ம கொதிக்க வச்சுட்டு தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணும் போது அப்படியே லைட்டாக சாய்ச்சிக்கலாம். ரொம்பவே க்யூட்டாக இருந்தது. அது இப்போ வந்து நியூ கலெக்ஷன்ஸ் தான். இதெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கடாய் தான், சில்வரில் இருக்குது. சின்ன சின்ன சாஸ்தர் தட்டு எல்லாமே வச்சுருந்தாங்க. ப்ரைஸுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருந்தது.
நீங்கள் தீபாவளிக்காக உங்கள் கிச்சனுக்கு நியூ ப்ராடக்ட் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பாண்டியன் ஸ்டோரை ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இங்கே இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா பாத்திரத்தோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா உண்மையிலே ரொம்பவே நல்லாயிருக்கு.
இது பார்த்திங்கன்னா பார்பிக்யூ கிரில் செய்கிறதா. இது ரேட் பார்த்திங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபா வருது. நம்ம ஸ்டவ்வில் இது பண்ணுறது. இது பார்த்திங்கன்னா தனியாக ஸ்டாண்டோடையுமே இருக்குது. இது ரெண்டு டைப் ஆஃப் அவங்க வச்சுருக்காங்க. நம்ம பார்பிக்யூவும் செய்யலாம், கிரில்லுமே செஞ்சுக்கலாம். இது இன்னும் நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் வீடியோவில் கொஞ்சமாக தான் காமிச்சிருக்கேன். நீங்கள் ஷாப்பை டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பாண்டியன் ஸ்டோரை விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.